திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தட்டு போடுறேன்னு சொல்லிட்டு மட்டமான தோலையும் மட்டமான ஒரு வேலையும் வச்சு 200 ரூவா, 250, 500 அதுபோலாம் தட்டு போடுறாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு புது டைப்பான ஒரு தட்டு அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100% உங்களுக்கு திருப்தியை மட்டும்தான் தரும். திருப்தி இல்லாதவங்களுக்கு இந்த தட்டும் அவங்களுக்கே, இந்த தட்டோட பணமும் அவங்களுக்கே. எனக்கு அதில் ஒரு ரூபா கூட வேணாம். இது வந்து பார்த்திங்கன்னா மிஷின் டைப் தட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தெளிவாக இருக்கும் தட்டு உங்களுக்கு. இது வந்து கையால் ஏற்றுற தட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வழிஞ்சிக்கின்னு வெளில வரும். இது வந்து அது போல் வழிஞ்சிக்கின்னு வெளில வராது. மேக்ஸிமம் இந்த தோல் வந்து மேலே வரதுன்னு பார்த்தீங்கன்னா 2 mm 3 mm மட்டும்தான் வெளில வரும். அதிகமாக வழிஞ்சிக்கின்னு வெளியில் வராது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா தட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கிழியாது. அதே போல் தட்டு வந்து நீங்கள் ஸ்பேனர் போட்டு டைட் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கை டைட் வச்சாலே போதும். இப்போ நைட்டு ஃபுல்லாக ஒரு ப்ரோக்ராம் போகிறீங்கனாக்கா இது கை டைட்டு வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக வாய்ச்சாலே போதும். விடிய விடியவே அதே நாதத்தில் அதே சவுண்டில் இருக்கும். தட்டு இறங்காது அவ்வளோ சீக்கிரத்தில். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. அப்படி உங்களுக்கு இந்த தட்டு திருப்தி இல்லை, எனக்கு இந்த தட்டு பிடிக்கல, வேணான்னீங்கனாக்கா இந்த தட்டு நீங்களே வச்சுக்கோங்க. உங்கள் பணமும் உங்களுக்கே ரீஃபண்ட் பண்ணப்படும். 100க்கு 100% தரமான தட்டு, நம்பிக்கையாக வாங்கலாம். வாங்கி வாட்சி பார்த்துட்டு அடியார் பெருமக்கள் எனக்கு சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து இந்த மிஷின் தட்டு வந்து என்கிட்ட கேட்டுன்னு இருக்காங்க. இது நிறைய பேருக்கு போய் சேரணுன்றதுனால தான் இந்த வீடியோவை நான் வெளியிடுறேன். சவுண்டு பாருங்கள்.